ஸோ வணக்கம் நண்பா, நான் நம்ம KGMP GAMING Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு பட்டர்ஃப்ளை எமௌண்ட்டை வந்து நம்ம எடுத்தாச்சுங்க. ஓகே, வந்து நம்ம அதை எக்கோல் பண்ணி பார்ப்போமா அந்த பட்டர்ஃப்ளை எமௌண்ட் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு நம்ம வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இப்போ இந்த பட்டர்ஃப்ளை எமௌண்ட்டை எக்கோல் பண்ணிடுவோமா? எதில் போய் இது பண்ண? சரி, இதில் இது பண்ணி வச்சுருவோம். ஓகேங்களா? எங்கே இப்போ இந்த பட்டர்ஃப்ளை எமௌண்ட்டு? பட்டர்ஃப்ளை. சரி, முதல்ல கேரக்டரை மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு தான் அந்த எமௌண்ட்டு கொஞ்சம் எஃபெக்ட் தெரியும். சரி, கேரக்டர் மாற்றியாச்சு. இப்போ இந்த எமௌண்ட்டு போடுவோமா?
Chegou a hora, solta o som.
பட்டர்ஃப்ளை. So ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு இந்த எமௌண்ட் ரொம்ப ஒர்த்துங்க. ஆனால் எத்தனை இதில் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் கொடுத்துருக்காங்க தெரியுமா? 10 டோக்கனில் ஒரு வாய்ஸ் இது, அப்புறம் மறுபடியும் 30 டோக்கனில் வாய்ஸ் இது, மறுபடியும் ஒரு கேரக்டர் 50ல், 70ல் ஒரு கிரேனேடு, 90ல் இந்த ஒரு பட்டர்ஃப்ளை எமௌண்ட்டு, அப்புறம் 15 கிரேட்டில் இல்லை ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஓகேங்களா? அந்த பட்டர்ஃப்ளை எமௌண்ட்டு ஆனால் ரொம்ப நல்லாவே இருக்குங்க.
Chegou a hora, solta o som.
சரி, அந்த கிரேனேடை காட்டுட்டா ஃபஸ்ட்டு உங்களுக்கு. அந்த கிரேனேட்டை ஃபஸ்ட்டு நான் காட்டுறேன். கிரேனேட்டை நான் அன்றைக்கே எடுத்துட்டேன். கிரேனேட்டை போய் பார்த்துருவோமா? கிரேனைட் பாருங்க, கிரேனைட் இது வந்து இன்குபேட், இது ஹைப்பர் புக்கு உள்ளது. இந்த கிரேனேடும் பாருங்கள் எஃபெக்ட்டு, அந்த ஃப்ரீயாக கொடுத்த கிரேனேடும் இதுவும் ஒரு சேமாக தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. ரெண்டுக்குமே கொண்டா எதுக்குமே ரெண்டுக்குமே ஒவ்வொரு சேஞ்சிங்கே இல்லை, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குங்க. அந்த கிரேனைட்டை பார்ப்போம் இருக்கு. எஃபெக்ட் எல்லாமே ஒரே மாதிரி வந்திருக்குங்க. அதான் எனக்கு தெரியுதா, இன்குபேட்டர் இது ஹைப்பர் புக்கு வருது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொடுப்பாங்க. என்னடா இந்த மாதிரி கொடுக்கீங்கன்னு பாருங்க. இதுதான் ஹைப்பர், இது ஃப்ரீயாக கொடுத்த கிரேனைட் எஃபெக்ட் பார்த்தீங்களா? சேம் ஹைப்பர் புக்கு எஃபெக்ட் தான். ஹைப்பர் புக்குங்க, ஹைப்பர் புக்கு எஃபெக்ட். இந்த பாருங்க, ரெண்டுமே ஒரே எஃபெக்டில் தான் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறேன், Bundle ஃப்ரீயாக கொடுக்கலாம் இந்த அவட்ட.
Chegou a hora, solta o som.
ஓகே, கிரேனைட் எமௌண்ட்டு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இந்த ஒரு எமௌண்ட்டு கிரேனைட்லாம் எடுத்துட்டீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
Chegou a hora, solta o som.
So அந்த எமௌண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஆனால் அதுவும் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா எமௌண்ட் நல்லாயிருக்கு. இதில் எமௌண்ட் போடும்போது எப்படி இருக்குது? இதில் எஃபெக்ட் எப்படி இருக்குதுங்க? இந்த இறகு அப்படியே அந்த சிறகு அப்படியே கீழே விழுற மாதிரி. இப்போ பட்டர்ஃப்ளை எமௌண்ட்டோ என்ன எமௌண்ட்டுன்னு தெரில. சரி, நான் சும்மா பட்டர்ஃப்ளை எமௌண்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
Chegou a hora, solta o som.
Okay okay, bye.
Chegou a hora.